இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். சேலம் மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பரோட்டா அடுப்பும் ஒரு சைடும் ஒன் சைடு வந்து இட்லி பாத்திரம் வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. கேஸ் கனெக்ஷன் ஒரே கேஸ் கனெக்ஷனில் டூ இன் பர்பஸ் மாதிரி கீழே ஃபுல்லாக எம்எஸ்சில் போட்டு கல்லை சுற்றி சுற்றி வர அடுப்பு கேட்டிருந்தாங்க. எஸ்எஸ் தகடு போட்டு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாங்களோ அந்த மாதிரி கேட்டு நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி டெலிவரி பண்ணுறோம். அடுப்போட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் லென்த்து வந்து ஐம்பத்தி நாலு இன்ச்சு வச்சுருக்கோம். டோட்டல் லென்த்து இட்லி பாத்திரம் வைக்கக்கூடிய அந்த சைஸ் வந்து ஒன்றேகாலுக்கு ஒன்றேகால் சைஸ் வச்சுருக்கோம். தோசைக்கல் பரோட்டா போடுறது வந்து மூணுக்கு ரெண்டு, முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு சைஸ் வச்சுருக்கோம். உயரம் வந்து முப்பத்தஞ்சு, ரெண்டு அடி ஹைட்டில் இருக்குது. நம்ம இதுலேருந்து தோசைக்கல் burner வந்து நீட்டாக வட்டத்தில் burner போட்டு கேட்டிருந்தாங்க, டபுள் burner. இதில் வந்து பக்கத்தில் இட்லி பாத்திரம் வைக்கிறது பக்கத்துலேயே நிற்க மாஸ்டர் நிற்கிறப்போ லெஃப்ட் சைடில் கேட்டிருந்தாங்க. அந்த செட்டிங்கில் தான் கேட்ட மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம எப்பயுமே ஒன் சைடில் வைப்போம் இட்லி பாத்திரம், உங்கள் சென்டராக வச்சு கேட்டிருந்தாங்க. அது மாதிரி சென்டராக வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக அதில் போட்டக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். Burner, hydraulic hose, regulator, unit, copper எல்லாமே ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். அந்த போட்டுக்கூடிய மெட்டீரியலுக்கு மூணு மாதம் கேரண்டியோட தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம கல்லுக்கு மேலே சுற்றி வர நம்ம அடுப்பு கொடுத்துருக்கோம். அது வந்து அடுப்பில் வந்து ப்ளஸ்ஸு ரெண்டரை இன்ச்சு நவுத்தி தான் வச்சுருக்கோம். அதனால் அடுப்பை ஒட்டி நம்ம வைக்கல, கேப்பு நம்ம கொடுத்துருக்கோம். சுற்றி வர கேப்பு கொடுத்துருக்கோம். அதனால் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். தண்ணி உடஞ்சாலும் அதில் உடஞ்சி உடஞ்சிரும். உங்களுக்கு கரண்டி வச்சு நீங்கள் பரோட்டாவோ ஆம்லேட் எடுக்கிறப்போ உங்களுக்கு பக்கத்தில் இடிக்காது. அந்தளவுக்கு கனெக்ட் பண்ணி தான் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இட்லி பாத்திரம் வச்சாலும் உங்களுக்கு இடிக்காது அந்தளவுக்கு. அது ஃபுல் அடுப்புலேயும் நம்ம கேப் இருக்குது, தகடுலேயும் நவுத்தி தான் வச்சுருக்கோம் அடுப்பை விட்டு. நம்ம இந்த அடுப்பில் வந்து தோசைக்கல் போட்டிருக்கோம். அந்த கல்லோட திக்னஸ் வந்து டுவெல் எம்எம், இன்ச்சஸில் சொல்லணுன்னாக்கா ஆறு இன்ச்சு திக்னஸில் போட்டிருக்கோம். கல்லோட வெயிட் வந்து ஐம்பத்தி மூணு கிலோ வந்துடும் கைப்படியோட சேர்த்து. நம்ம கம்பெனியில் வந்து கேஸ் அடுப்பும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் பரோட்டா அடுப்புங்களாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். விறகு அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சமையல் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். நம்மளோட கேஸ் அடுப்பு வந்து சிங்கிள் அடுப்பு, சமையல் அடுப்பு வந்து ஆயிரத்தி நூறுரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. டபுள் அடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபாலேருந்து இருக்குது. இதே பரோட்டா அடுப்பு, கேஸ் அடுப்பு கல்லோட ஐயாயிரம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்மளோட ராக்கெட் ஸ்டவ், விறகு அடுப்பு, சமையல் அடுப்பு வந்து நம்மள்ட்ட மூவாயிரம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. பரோட்டா அடுப்பு வந்து நம்மள்ட்ட விறகு அடுப்பு ஆறாயிரம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.